செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தொடர்ச்சியாக பல கருத்துக்களுக்கு நீங்கள் பின்னூட்டம் வழங்கி வருகிறீர்கள். வழங்குகின்ற பின்னூட்டங்களுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கும் சில விடயங்களை ஆய்வு ரீதியாக கூறுகின்ற உரிமை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாம் கூறிய ஒரு சில விடயங்கள் தொடர்பில் நாம் இந்த விடயம் இடம்பெறுவதற்கு முன்னர் கூறியிருந்தோம். அந்த விடயம் இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. ரஷ்ய எண்ணெய் விவகாரம் தொடர்பில் நாம் அன்று முதல் நாள், அதாவது வெனிசுலா ஜனாதிபதியை டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவின் பேரில் அமெரிக்க இராணுவம் சிறைப்பிடித்த போது நாம் ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் ஒரு எச்சரிக்கையினை நேற்று மாலை அளவிலே வெளியிட்டிருக்கின்றார். அதிலே எண்ணெய் விற்பனை மூலம் கிடைக்கும் வருமானத்தை உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யா செலவிடுவதாக குற்றஞ்சாட்டியுள்ள ட்ரம்ப் அவர்கள் அந்நாட்டு பொருளாதாரத்தை தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் பிற நாடுகளுடன் வர்த்தகம் மேற்கொள்ளக்கூடாது என்றும் தெரிவித்தார். அவர் கூறிவிட்டு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சுவாரஸ்யமாக கூறுகின்றார். ட்ரம்பின் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவுடன் தொடர்ந்து எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த இந்தியாவுக்கு கூடுதலாக 25% உட்பட மொத்தம் 50% வரியை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதன் பின்னர் தான் இன்னும் பல சுவாரஸ்யமான அந்த அறிக்கையை முழுமையாக பார்க்கின்ற போது அவர் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை, இந்த வருடம் அதிரடியாகத்தான் இருக்க போகிறது. ரஷ்ய எண்ணெய் விவகாரத்தில் நாட்டின் நலன் கருதியே முடிவு எடுக்கப்படும், வெளிப்புற அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டோம் என்று வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஐரோப்பாவில் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடலே கூறினார். நாம் இதனை நேற்று முன்தினம் இடம்பெற்ற காணொலியிலும் கூட வலியுறுத்தி இருந்தோம். அவர் கூறிய விடயம் ட்ரம்புக்கு கடும் எரிச்சலையும் சினத்தை மூட்டியிருக்கின்றது. வெளிப்புற அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இந்த சந்திப்பு, நேற்று மாலை இடம்பெற்ற சந்திப்பிலே ரஷ்யா இந்தியா எண்ணெய் வர்த்தகத்தில் மேற்கொள்வது குறித்து அவர் மிக அழுத்தமாக ஊடகவியலாளருக்கு மீண்டும் ஒரு கருத்தை வலியுறுத்துகிறார். அந்த கருத்து தான் மிக உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. அடிப்படையில் அவர்கள் என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினார்கள். மோடி மிக அருமையான மனிதர், அவர் நல்லவர், நான் மகிழ்ச்சியாக இல்லை என்பது அவருக்கு தெரியும். என்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது முக்கியம் என்பதையும் அவர் அறிவார். டொனால்ட் ட்ரம்ப் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று மோடிக்கு தெரியும். அவர் மகிழ்ச்சி இல்லாமல் கோபத்தில் இருந்தால் என்ன நடக்கும் என்றுதான் அதில் கூறப்படுகிறது. அவர்கள் தொடர்ந்து ரஷ்ய வர்த்தகம் செய்து வருவார்கள். நாங்கள் மிக விரைவாக வரியை உயர்த்த முடியும். அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்தார். உக்ரைனுடனான போருக்கு பிந்திய தள்ளுபடி விலை ரஷ்ய எண்ணெயை கொள்முதல் செய்யும் மிகப்பெரிய நாடாக இந்தியா மாறியுள்ளது. உக்ரைன் ரஷ்ய யுத்தத்துக்கு பிறகு இன்றைக்கு ரஷ்யா எண்ணெயை வாங்குற வெளிப்படையாகவும் அதே நேரம் மறைமுகமாகவும் வாங்குற பெரிய சந்தையாக இந்திய சந்தை இருக்கிறது. கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் நாளொன்றுக்கு 20 லட்சம் பீப்பாய் எண்ணெய் வர்த்தகம் மேற்கொண்ட இந்தியா டிசம்பரில் 12 பீப்பாய்களாக குறைத்துள்ளது. 2025 ரஷ்யா கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை இந்தியா நிறுத்தும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் தொடர்ந்து ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகம் இடம்பெற்று வருகின்றமை டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் பெரும் சினமூட்டுகின்ற வேலையாகவே மாறியிருக்கின்றது. ஒரு பெரும் கோபத்துக்குள்ளாகி இருக்கின்றார் நரேந்திர மோடி அவர்கள். இந்த விவகாரத்தில் தான் அடுத்து விவகாரங்களாக மாறப்பெற போகின்ற இலங்கைக்குள் தங்களுடைய நகர்வுகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. இலங்கையில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தின் தூதுவராக நீண்ட நாட்களாக பணியாற்றிய ஜூலி சங் அவர்கள் இப்போது மாற்றலாய் செல்வதற்கான அமெரிக்காவின் வெளியுறவு உத்தரவு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் மாற்றலாய் செல்வதற்கான தயார்படுத்தலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆனாலும் கூட இப்போது புதிய தூதுவர் இலங்கைக்குள் வந்துவிட்டார். இப்போது கிட்டத்தட்ட இன்னும் அவர் உத்தியோகபூர்வமாக பொறுப்பெடுக்கவில்லை. அவர் இலங்கையில் 2 தூதுவர்கள் இருக்கின்றார்கள். ஒருவர் முன்னாள் தூதுவர், இன்னும் ஒருவர் புதிதாக பொறுப்பெடுக்கக்கூடியவர். அந்த நிகழ்வு இன்னும் இடம்பெறவில்லை. ஆனாலும் கூட வந்திருக்கக்கூடிய தூதுவர் ட்ரம்பினுடைய கண் அசைவுகளுக்கு வேலை செய்யக்கூடியவர். கிட்டத்தட்ட 17-18 நாடுகளினுடைய செயற்பாடுகள், அதாவது வெளிவிவகார செயற்பாடுகளை ஒன்றாகவே கவனித்து வந்த அமெரிக்காவினுடைய தலை சிறந்த மூத்த நிர்வாகி அவர். புலனாய்வு கட்டமைப்புகளிலும் ஒரு தலை சிறந்தவர் என்று கூறப்படுகிறது. அவர்தான் இலங்கைக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ட்ரம்பினுடைய இப்போதைய தேவையாக இருப்பது இலங்கை மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும். அந்த ஆதிக்கம் செலுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ட்ரம்பினுடைய கோரிக்கைகளை இனி வருகின்ற நாட்களில் அனுரகுமார திசாநாயக்க கூட தட்டி கழிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஜூலி சங்கம் கடுமையான ஒரு செயல் வீரர், கடுமையான வினைத்திறனுடைய வேலைகளை செய்யக்கூடியவர். அதற்கு இணையாக அதன் பின்னர் இப்போது இன்னும் ஒரு புதிய தூதுவர் வந்திருக்கின்றார். அவரும் சற்றும் சளைத்தவர் இல்லை என்று கூறப்படுகிறது. எனவே எது எப்படி இருக்க போகிறதோ, இலங்கை ஒரு பெரும் அரசியல் ராஜதந்திர களத்தின் களமுனையாக மாறி இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா 20 லட்சம் பீப்பாய்களிலிருந்து 12 லட்சம் பீப்பாய்களாக குறைத்திருந்தாலும் கூட அதனையும் நிறுத்தும்படி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இறுதியான எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். ஆனாலும் கூட அது எங்களுடைய உள்ளக விவகாரம் என்று ஜெய்சங்கர் கூறியிருக்கின்றார். ஜெய்சங்கருக்கு முறையான பாடம் ஒன்றை டொனால்ட் ட்ரம்ப் படிப்பிப்பார் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கான நாட்கள் அண்மித்து விட்டதாகத்தான் கூறப்படுகிறது. அது எங்கிருந்து படிப்பிக்கப் போகிறார்கள் என்றால் அந்த பாடம் இலங்கையிலிருந்து தான் இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட போகின்றது என்பது மட்டும்தான் உண்மை என்று கூறப்படுகிறது. அதற்கான நகர்வுகளை நோக்கியே இப்போது பல வேலை திட்டங்கள் அங்கு முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. திருகோணமலை துறைமுக பகுதி வழமைக்கு மாறாக ஒரு விதமான வேகமான வேலை திட்டங்களோடு இயங்கிக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போன்று tamilar பகுதிகளில் இருக்கக்கூடிய விமான தளங்கள், அதற்கும் அப்பால் அங்கு இருக்கக்கூடிய துறைமுகங்கள் என்று பலவற்றை அமெரிக்காவினுடைய மூத்த அதிகாரிகள் தரவுகளோடு பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த விளைவுகள் வெகு விரைவில் வெளிப்பட்டு நிற்பதற்கு சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் இன்னும் ஒரு எச்சரிக்கையான விடயமா அல்லது ஒரு சாதாரணமான விடயமா என்றெல்லாம் தேடி பார்க்கின்ற போது அவை தொடர்பில் சாதாரணமான விஜயம் இல்லை. ஆனால் இது தொடர்பில் பல கருத்துக்கள் முன்னர் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் தன்னுடைய வல்லமையை காட்ட வேண்டிய ஒரு கடப்பாட்டோடு இந்தியா இருக்கின்றது. அந்த வகையில் இந்திய இராணுவ தளபதி உபேந்திர திவேதி ஜனவரி 7ஆம் தேதி இலங்கைக்கு வர உள்ளதாக இந்திய ஊடகங்கள், அதாவது வெளிவிவகார அமைச்சை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருக்கின்றன. 2 நாள் பயணமாக இலங்கைக்கு செல்லும் இராணுவ தளபதி, இலங்கை இராணுவ தளபதி, பாதுகாப்பு துணை அமைச்சர், பாதுகாப்பு செயலாளர்கள் மற்றும் பலர் மூத்த இராணுவ அதிகாரிகளையும் அவர் இலங்கையிலே சந்தித்து கலந்துரையாட உள்ளார். பயிற்சி ஒத்துழைப்பு, பிராந்திய பாதுகாப்பு மற்றும் பல உள்ளிட்ட பரஸ்பர நலன்கள் சார்ந்த விடயங்களிலும் அவர் கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது இந்திய இராணுவ தலைவர் பாதுகாப்பு சேவைகள், கட்டணங்கள் மற்றும் பணிப்பாளர் கல்லூரி அதிகாரிகள் மற்றும் புத்தள இராணுவ கல்லூரிக்கும் அதிகாரிகளையும் அங்குள்ள பயிற்சியாளர்களையும் சந்திக்க இருக்கின்றார். கொழும்பில் உள்ள இந்திய அமைதி காக்கும் படை நினைவிடத்தில் இந்திய இராணுவ தளபதி அஞ்சலி செலுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இந்திய இராணுவ தளபதியின் விஜயம் 7, 8ஆம் தேதிகளில் இலங்கையில் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதுவும் கூட ஒரு ராஜதந்திர ரீதியாக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த இராணுவ தளபதி செல்லுவது தொடர்பில் அறிவிப்பு வெளியான பின்னர் தான் டொனால்ட் ட்ரம்ப் மோடி தொடர்பில் ஒரு எச்சரிக்கை கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அப்படியாயின் எங்கோ ஒரு இடத்தில் ஒரு முக்கியமான விடயம் உரசி கொண்டிருக்கின்றது, ராஜேந்திர நெருக்கடியை நோக்கி தள்ளி கொண்டிருக்கின்றது என்பது மட்டும்தான் உண்மை. இலங்கை விடயத்திலே இப்போது கடந்த காலங்களிலே நாட்டாமைத்தனத்தை காட்டிய இந்தியாவால் இனி தொடர்ந்து தனியாக நாட்டாமை வேலை செய்ய முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலையும் இப்போது எட்டப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கை என்பது கடந்த காலங்களில் ஒருவர் அல்லது இருவரால் அல்லது 1-2 நாடுகளால் கையாளப்பட்டிருந்தாலும் இப்போது வழமைக்கு மாறாக டொனால்ட் ட்ரம்பினுடைய நேரடி பார்வையின் கீழ் சில விடயங்கள் அங்கு முன்னகர்த்தப்பட்டிருக்கின்றன. இப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய தூதுவரும் அதற்கு சற்றும் சளைத்தவர் இல்லை. அவர் ஒரு மிகவும் வினைத்திறனானவர் மட்டுமல்ல, இராணுவ விவகாரங்களிலும் சிறந்த பாண்டித்தியம் பெற்றவர் என்று கூறப்படுகிறது. அதனால் தான் அவருடைய நியமனம் இப்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கைக்கு இந்திய இராணுவ தளபதி செல்லுகின்றார். செல்லுவதற்கான அறிவிப்புகள் நேற்று காலை வேளையிலே வெளியாயிருந்தது. ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே அது தொடர்பான செய்தி குறிப்புகள் அதற்கு முந்தைய நாளெல்லாம் வெளியாகிய போதும் நேற்று மாலை அளவிலே டொனால்ட் ட்ரம்ப் மோடி தொடர்பில் ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றார் என்றால் எங்கோ ஒரு விடயம் முக்கியம் பெறப்போகின்றது, ஏதோ ஒரு வகையில் அது வெளிப்பட போகின்றது. எனவே இவ்வாறான சூழ்நிலையில் நெருக்கடிகளை எப்படி தணித்துக் கொள்ளப் போகிறது? இலங்கை ஒரு கொதிநிலையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளுமா அல்லது அயல் நாட்டை தற்காத்துக் கொள்ளுமா? எப்படியான ஒரு நிகழ்வுகள் இலங்கையில் நடந்தேறப் போகின்றன என்பது மட்டும்தான் இப்போது இருக்கக்கூடிய செய்தி. அதற்கு முக்கியமாக இன்னும் ஒரு கூட விடயம் கூறப்படுகிறது. சீனாவின் இராணுவ தலைமையகத்திலே ஒரு விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. இராணுவத்தை தயார் நிலையில் வைத்திருப்பது தொடர்பிலும் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களை கலந்தாலோசனை செய்வதிலும் நேற்று அந்த கலந்தாலோசனை இடம்பெற்றிருக்கின்றது. ஒருவேளை தாய்வானுடைய யுத்த களமுனை அகலமாக இருந்தால் அதனை எப்படி கையாளுவது என்பது தொடர்பில் தான் அங்கு அந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இப்போது எங்கு பார்த்தாலும் ஒரே பரபரப்பாகவும் பதட்டமாகவும் இருக்கிறது. எப்படி இந்த நிலைமைகளை சமாளித்துக் கொள்ளப் போகிறது உலகம் என்றுதான் இப்போது கேள்வி இருக்கின்றது. வெனிசுலாவினுடைய எண்ணெயை இனி சீனாவால் பெற முடியாது என்ற சூழ்நிலை இருக்கின்றது. ஆனாலும் கூட சீனா எண்ணெயை தாண்டி மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பல விடயங்களை தன்னகத்தை கொண்டிருந்தாலும் எண்ணெய் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. அதனை இனி எப்படி பெற்றுக்கொள்ளப் போகின்றது? ரஷ்யாவூடாக பெறுவதா அல்லது வெனிசுலாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களினூடாக பெறுவதா என்கின்ற கேள்விகளும் இப்போது எழுந்திருக்கின்றன. எனவே எது எவ்வாறு இருக்கின்றதோ இலங்கை ஒரு போர் மேகங்கள் சூழ்ந்துள்ள பகுதியாகவே காட்சியளிப்பதாக பலரும் கூறுகிறார்கள். அது இலங்கைக்கான போர் அல்ல, சர்வதேச போர் என்று அதனை சிலர் கூறியிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இது நடக்குமா நடக்காதா தெரியாது, ஆனால் இவ்வாறான ஒரு கருத்து பேசப்படுகிறது. வெனிசுலா ஜனாதிபதிக்கு நடந்தது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் நடக்கலாம். அரச அச்சகத்தில் அச்சாகும் புத்தகத்தில் இருக்கும் தவறை அறிய முடியாத அரசாங்கம் அவர்கள் எப்படி மக்களின் பிரச்சனையை தீர்ப்பார்கள்? அரசாங்கத்தில் உள்ளவர்கள் மதம் மற்றும் சம்பிரதாயங்கள் இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் செல்பவர்களாக இருக்கிறார்கள். வெளிநாடுகளின் தேவைக்கேற்ப அரசாங்கம் கொள்கைகளை தயாரிப்பதென்றால் வெனிசுலாவுக்கு நடந்ததுதான் நடக்கும். இதில் நாமலினுடைய அறிக்கையில் பார்க்கப்பட வேண்டியிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், வெளிநாடுகளின் தேவைக்கேற்ப அரசாங்கம் கொள்கைகளை தயாரிப்பதென்றால், அதாவது இப்போது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அமெரிக்காவுடன் இணைந்து செல்லுகின்ற ரகசியத்தன்மை பலராலும் அறியப்பட்டிருக்கின்றது. அதனை நாமல் ராஜபக்ச வெளிப்படையாக கூறினாரா என்கின்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. பிரதமர் கூட பெரும் சங்கடத்துக்குள்ளாகியுள்ள பிரதமர் பதவியை கருணை வழங்கிய தவறான திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்காகவா என்கின்ற சந்தேகமும் எழுந்திருப்பதாக கூறுகின்றார். ஒட்டுமொத்தத்திலே NPP அரசாங்கத்தோடு சர்வதேச நாடுகள் மறைமுகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள் மிக நெருக்கமாக பயணிக்கின்றதை நாமல் ராஜபக்ச மறைமுகமாக கூறினாரா, அல்லது இது விடயத்தில் அவர் ஏன் அந்த விடயத்தை மறைத்து கூறினார் என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன இடம்பெறப் போகிறது. இந்திய இராணுவ தளபதி இலங்கைக்குள் செல்ல போகின்றார். மோடி தொடர்பில் டொனால்ட் ட்ரம்பினுடைய எச்சரிக்கை வெளியாகி இருக்கின்றது. அடுத்து யார் தொடர்பில் என்னென்ன இடம்பெறப் போகின்றது? என்னதான் இடம்பெற்றாலும் இலங்கையை மையமாக வைத்துத்தான் அத்தனை நெருக்கடிகளையும் இந்தியா எதிர்வரும் காலங்களில் சந்திக்கப் போகின்றது. எப்படி சந்திக்கப் போகின்றது, எவ்வாறு சந்திக்கப் போகின்றது, அந்த அழுத்தங்களை எப்படி எமக்கூடாக இந்தியாவுக்கு கொடுக்க போகிறார்கள் என்கின்ற கேள்விதான் இப்போது தொக்கி நிற்கின்றது. எது எவ்வாறு இருக்கின்றதோ ஒரு துர்ப்பாக்கியமான நிலை. இதனை கையாளக்கூடிய ஒரு முறையான ராஜதந்திரத்தை அணுகக்கூடிய அரசியல் தலைவர்கள் தமிழர்கள் மத்தியில் இல்லாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலையில் இந்த விவகாரம் கையாளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இந்த விவகாரங்கள் முன்னெடுக்கப்பட போகின்றன, எப்படி முன்னகர்த்தப்பட போகின்றன, யார் முதன்மைப்பட போகிறார்கள், அல்லது நேரடியாகவே குறிப்பிட்ட தரப்பு தான் கையாளப் போகிறதா என்பதையெல்லாம் இனி வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.